ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 526வது ஸ்லோகம். ஸ்லோகம் கொஞ்சம் பெருசு, எப்படி இருக்கு பாருங்க. த்வத் ரத்தன உபலரஸ்மி பஞ்சர தனுத்ராணம் ஸ்திரம் பிப்ரதோ மாதா மாதவ பாதவ பாதுகே ந து புனஹ அஸ்தைஹ ஸ்பிருசந்தி ஆகுலைஹ தூர உத்சிகித்ச துராட்ய ஜிஹ்மகாபில துவாபால கோபானல ஜ்வால அமித்ர கடோர வேத்ரலதிகா தத்த அர்த்தச்சந்திரம் வபுஹ. த்வத் ரத்ன உபலரஸ்மி பஞ்சரதனுத்ராணாம் ஸ்திரம் பிப்ரதோ மாதः மாதவபாதுகே ந து புனஹ ஹஸ்தைஹ ஸ்பிருசந்தி ஆகுலைஹ தூர உத்சிகித்ச துராட்ய ஜிஹ்மகபில துவாபால கோபானல ஜ்வால அமித்ர கடோர வேத்ரலதிகா தத்த அர்த்தச்சந்திரம் வபுஹு. அர்த்தச்சந்திரம்னா பாதி சந்திரன் மாதிரி வளைந்த உடம்பு அப்படின்னு அர்த்தம். என்ன இருக்குன்னு பாருங்க. மாதா மாதவ பாதுகே, தாயே மாதவனின் பாதுகையே. துவத் ரத்ன உபல ரஸ்மி, உமது ரத்னங்களிலிருந்து வீசும் ஒளிக்கதிர்களால். தொத்துனா உம்முடையன்னு புரிஞ்சுக்கோங்க. ரத்னான்னு பொறுத்து உபல அப்படின்னா ஒளி, ரஸ்மினா கதிர்கள், ஒளிக்கதிர்களால் ஆன பஞ்சர தனுத்ராணம். பஞ்சரன்னா கூண்டு மாதிரி இந்த ஒளிக்கதிர்களெல்லாம் சேர்ந்து ஒரு கூண்டு ஃபார்ம் பண்ணி பூண்டு போன்ற உடற்கவசம், தனுத்ராணம் உடம்பை பாதுகாக்கின்ற ஒரு வசதி, புரியுதா? ஒரு சேஃப்டி ஃபெசிலிட்டி, இதுதான் அர்த்தம். அது எதனால் ஆயிருக்கு? துவத் ரத்ன உபல ரஸ்மி, உமது ரத்னங்களிலிருந்து வீசும் ஒளிக்கதிர்களாலான அந்த கூண்டு அது உடலுக்கு பாதுகாப்பை அளிக்கிறது. அப்படிப்பட்டவற்றை ஸ்திரம் விப்ரதோ எப்பொழுதும் அணிபவர்கள். ஸோ பெருமா பாதுகையினுடைய அந்த ஒளிக்கதிர்களாலான அந்த கூண்டு போன்ற அந்த உடற்கவசத்தை அவர்கள் எப்பொழுதும் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஆகுலைகி வருந்திய நிலையில் இருப்பினும் துராட்ய நெருங்க முடியாத தூர உத்சிகித்த கர்வம் உடைய செல்வந்தரின் ஜிஹ்ம கபில குறுகலான வாசலில் காவல் இருக்கும் துவாபால வாசலை காப்போரின் கோபானல ஜுவால கோபம் என்னும் அக்னி ஜுவாலைக்கும் அமித்ர கடோர வேத்ர லதிகா அமித்ரம்னா மித்திரபாவம் இல்லாதது, கடோர கொடூரமான மிரட்டும் தடிகளாலும், இந்த வேத்திரங்கிறது விரட்டுற ஒரு கட்டை, அதான் சொல்கிறார் அந்த தடிகளுக்கும். லத்திகான்னா கட்டையாச்சு, வேத்திரானா அருகே வராமல் தடுப்பதற்கான ஒரு தடி, அதுதான் சொல்கிறார் மிரட்டும் தடிகளுக்கும். அர்த்த சந்திரம் பபுகு பாதி சந்திரனாக வளைந்த உடம்பை தத்த காட்ட மாட்டார்கள். நான் இருக்கு ந தத்த காட்ட மாட்டார்கள், ஆளாக்க மாட்டார்கள். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பெரிய பணக்கார வீட்டிலலாம் செக்யூரிட்டிலாம் இருக்கும், அதனால தான் அது ஜிஹ்ம கபில குறுகலான வாசல் இருக்கும். அங்கே துவாரபாலகர்கள் மாதிரி இருப்பாள், அந்த வாசல் காப்போர் இருப்பாள். அவள் ரொம்ப கொடூரமாக பேசுவார்கள், கோபம் இருக்கும் அவகிட்ட. கோபம் என்னும் அக்னி ஜுவாலைக்கும் மித்திரபாவம் இல்லாத கொடூரமான மிரட்டும் தடிகளுக்கும் பாதி சந்திரனாக வளைந்த உடம்பை வளைஞ்சின்னு போகணும், ரொம்ப பக்தியோடு போகணும், அதனால் வளைஞ்சு போயின்னு இருப்பா, வருந்திய நிலையில் இருப்பாள். அதனால் பாதி சந்திரனாக வளைந்த உடம்புங்கிறது அழகாக இருக்க. அர்த்த சந்திரம் வபுகு, வபுன்னா உடம்பு, ந தத்த காட்ட மாட்டார்கள், ஆளாக்க மாட்டார்கள். புரியுதா உங்களுக்கு? பாதுகையினுடைய ஒளியினால் தங்கள் தன்னுடைய உடற்கவசத்தை அணிந்தவர்கள் இந்த காரியம் செய்ய மாட்டார்கள். இந்த வந்து வருந்திய நிலையில் இருந்தாலும் பெரிய செல்வந்தரின் பக்கம் போக மாட்டார்கள். ந தூ புனகாஸ்தைஹி ஸ்பிருசந்தி, ஸ்பிருசந்தின்னா அவளை தொடர்றது, அவள் கைகள்னால் இவர்களை மேலும் அப்படிப்பட்டவர்களின் கரம் தங்களை தீண்ட விட மாட்டார்கள். என்ன அர்த்தம்? எல்லாம் பெருமாள் பார்த்துப்பான் இருப்பா அவளுக்கு பக்தி ஜாஸ்தி, ஆயினால வருந்திய நிலையிலும் மற்றவர்களிடம் போய் நிற்க மாட்டார்கள். ஏதோ சொல்லணும்னா பெருமாள்கிட்டையோ பாதுகாக்கிட்ட தான் சொல்லுவான் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். கொஞ்சம் பெருசாக எழுதிட்டார் ஸ்லோகம், உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒரு தரம் படிக்கலாமா? த்வத் ரத்ன உபலரஸ்மி பஞ்சரத்தருத்ரா தனுத்ராணம் ஸ்திரம் பிப்ரதோ மாதா மாதவ பாதுகே ந தூ புனஹ ஹஸ்தைஹ ஸ்பிருசந்தி ஆகுலைஹ தூர உத்சிகித்ச துராட்யஜிக்ம கபிலத்வாபால கோப அனல கோபானலஜ்வால அமித்ர கடோர வேத்ரலதிதா தத்த அர்த்தச்சந்திரம் வபுஹு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.